கர்த்தர் உணர்த்துகிற காரியம், சபைக்குள்ள பாழாக்குற அருவருப்புகளை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க ஊழியக்காரங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருவருப்பான ஆடைகள் ஆலயத்துக்குள்ள வந்தாச்சு. உலகத்துக்குரிய காரியங்கள் அவ்வளவு ஆலயத்துக்குள்ள வந்தாச்சு. அதனால தேவனுடைய கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஆலயத்தை பரிசுத்த குலைச்சலாக்குகிற யாராக இருந்தாலும், யாராக இருந்தாலும், நீ ஆபாசமான துணியை போட்டு ஆலயத்துக்குள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறியா, உனக்கு அடி விழ போகுது. என்ன கடைசி காலம், உனக்கு அடி நிச்சயம். நீ துணிகரமா ஆண்டவர் ஆடையெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நீ துணிகரமா ஆபாசமான ஆடை போட்டு நீ ஆலயத்துக்குள்ள வந்திருக்கிறியா, உன்னை அடிக்க போறாரு ஆண்டவர். இவ்வளவு நாள் பொறுமையா இருந்துட்டாரு, நீ இன்னைக்கு இல்ல நாளைக்கு திருந்துவன்னு பாக்குறாரு. நீ திருந்தாம இருந்தா உனக்கு அந்த அடி உண்டு. யாரா இருந்தாலும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை சபைக்குள்ள பண்ணி கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அடி உண்டு, அடி நிச்சயம் உண்டு. அதனால மனம் திரும்பிருங்க. கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபம். எல்லாரும் தாமதிக்கிறாரு, இன்னும் கர்த்தருடைய வருகை ரொம்ப நாள் கிடக்குது, அவர் இன்னும் வருஷங்கள் கிடக்குதுங்க அப்படின்னு சொல்லி ஏமாந்து போகாதிருங்கள், ஏமாறாதீங்க. கர்த்தருடைய நாள் நெருங்கி விட்டது. எச்சரிப்பா இந்த நாட்கள் கர்த்தர் வார்த்தையை கொடுக்கிறார். தேவனுடைய நாள் நெருங்கி விட்டது. ஏனென்றால்